உன் நிலத்துல விடாத, புறம்போக்குல விடு போட்டோம். அதெல்லாம் அப்ப.
மணி பாய் இது மாமா மாமா போயிருவேன்.
பொம்பளை அடிக்கிறீங்க.
மணி பா நல்லா போறோம். வந்துருமா.
பொம்பளைங்களை அடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா நீங்க?
அவர் சாப்பிட்டா பேசினாராண்ணா? என்னடா பேசுற?
எத்தனை அடி அடிக்கிறீங்க அம்மால? நாங்க தான் சொல்றோம். எத்தனை அடி?
அம்மா நீ அப்பனுக்கு போனது
யார் பேச தெரிய தெரிஞ்சு பேச தெரியாத
அவர் வந்து எப்படின்னா பேசினாரு?
ரைட்டுப்பா, ஏப்பா, வந்தா கேட்கணும் தான் ரைட். அது உங்க பிரச்சனை, என்னையா உள்ள
இப்ப பேச சொன்னது யாருண்ணா? நீ தானே ஏதாவது பேசுங்க அப்படின்னு இல்லையாண்ணா?
ரைட்ட பேசுங்க, அவ்வளவுதான்.
பேசும்போது அவர் அடிக்கலாமாண்ணா?
அது பொம்பளை போய் அடிக்கலாமா?
ஏய், என்ன ஏன்பா இருக்கிறீங்க?
அவர் வந்ததே.
ஆ.